தோழருக்கு நன்றி. அடுத்தபடியாக தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில செயல் தலைவர் தோழர் N.A.கிச்சா அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கிறேன்.
ஜெய் பீம். இந்தியாவையே மிகவும் ஆழ்ந்த வருத்தத்தில் ஆழ்த்தியுள்ள மிகவும் ஒரு துயரமான செய்தி. கடந்த பத்து ஆண்டுகளாக இந்திய நாட்டை ஆண்டு வந்த பிரதமர் மதிப்பிற்குரிய மேலாண் மன்மோகன் சிங் அவர்களின் இறப்பு என்பது இந்தியாவிலேயே மிகவும் ஆழ்ந்த வருத்தத்தில் உள்ளாக்கியுள்ளது. தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக முதலில் மறைந்த பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து, அவரை இழந்து வாடும் அவரின் குடும்பத்தாருக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இன்று ஒரு வரலாற்று சிறப்புமிகு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கும் மக்கள் அதிகாரம் மாநில மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் அருமை தோழர் எம் சி ஜெகன் அவர்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் மக்கள் அதிகாரத்தின் மகளிர் அணி தோழர்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எனக்கு முன்னால் எனக்கு பின்னால் நீண்ட நெடிய கண்டன உரை நிகழ்த்தி உள்ள அனைத்து சனநாயக அமைப்பு தோழர்களுக்கும் இறுதியாக இறுதியாக நன்றி உரை நிகழ்த்த உள்ள இறுதியாக நிறைவுரை நிகழ்த்த உள்ள புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியின் மாவட்ட செயலாளர் அருமை தோழர் பாசத்திற்குரிய தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கும் அனைத்து ஒரு சமூக போராளிகளுக்கும் நான் சார்ந்திருக்கும் தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, எதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கார்கள்? இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கும் சங் பரிவார கும்பல், பிஜேபி கும்பல் சிறுக சிறுக ஒவ்வொரு மாநிலமாக அவர்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வருகிறார்கள். அந்த ஒரு சில மாநிலங்களை அவர்களின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டார்கள். இப்போது ஒட்டுமொத்த இந்தியாவையே ஆர் எஸ் எஸ் பிஜேபி அவர்களின் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காகவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். யாரு கேட்டார்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல்? எதற்காக இந்த திட்டம்? மக்களை செழுமைப்படுத்துவதற்கு இந்த திட்டமா? ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்னும் கடுமையாக அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களை உயர்த்துவதற்காக இந்த திட்டமா? அல்லது மணிப்பூரில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு எதிராகவும் பட்டியலின மக்களுக்கு எதிராகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒரு வன்மத்தை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கொண்டு வருகிறார்களா? எதற்காக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்? ஏன் யார் கேட்டார்கள் உங்களை ஒரே நாடு ஒரே தேர்தல்? ஒட்டுமொத்த கார்பரேட் கம்பெனியிடமும் இந்தியாவை அடகு வைக்க வேண்டும். ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழும் நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்களையும் கார்பரேட்காரர்களுக்கு தாரை வார்க்க வேண்டும் என்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நடைமுறையை சங் பரிவார பிஜேபி அரசு கொண்டு வர துடிக்கிறது. எதற்காக உங்களுக்கு இந்த வன்ம செயல்? ஏன் இந்த போன்ற கொடுங்கோல் ஆட்சியை நடத்துகிறீர்கள்? நீங்கள் எடுப்பதுதான் முடிவா? உங்களை யாரும் கேட்க கூடாதா? பாராளுமன்றத்தில் கேட்டால் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் என்பவர் ஒரு சாதாரண மனிதரா?
புரட்சியாளரையே அவமானப்படுத்தக்கூடிய நாய் அமித்ஷா அவர்களை நாங்கள் தொடர்ந்து இந்தியா முழுவதும் கண்டித்து வருகிறோம். இன்று திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு அமித்ஷா அவர்கள் வருவதாக ஒரு செய்தியை பார்த்தேன். அமித்ஷா அவர்களே, திருவண்ணாமலை மண்ணில் நீங்கள் கால் வைக்க முடியுமா? சனநாயக அமைப்புகள் நாங்கள் அனுமதிப்போமா? நாங்கள் தெய்வமாக போற்றக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிப்பு செய்துவிட்டு தமிழகத்தில் நீங்க வர முடியுமா? குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வர முடியுமா? பிஜேபி ஆளுகின்ற குஜராத்திலே உங்களால் கால் வைக்க முடியாது. அது போன்ற கடுமையான எதிர்ப்பை நீங்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்கள். எதற்காக உங்களுக்கு இந்த வன்மையான செயல்? ஏன் நாங்கள் தொடர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிப்பு செய்ததற்காக தொடர்ந்து தமிழகம் முழுவதும் மற்றும் இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று வரை வன்மம் பிடித்த அமித்ஷா அவர்கள் ஒரு மன்னிப்பு கேட்பதற்கு மனப்பான்மை இல்லை. புரட்சியாளரை அவமதிப்பு செய்து நீங்கள் அரசியல் செய்வதுதான் ஆர் எஸ் எஸ் ஒரு கீழ்த்தரமான ஒரு ஆட்சியா? எதற்காக புரட்சியாளர் நாங்கள் எல்லாம் வழிபடுகிறோம்? கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவுக்கு சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள். ஆனால் இன்று இந்தியாவில் உள்ள நாற்பது கோடி ஒட்டுமொத்த பட்டியலின சமூகத்து மக்கள் தலை நிமிர்ந்து நடக்கிறார்கள் என்றால் புரட்சியாளர்களின் கடுமையான போராட்டத்தில் தான் இன்று பட்டியலின மக்கள் நாங்கள் எல்லாம் தலை நிமிர்ந்து நடக்கிறோம். அது போன்ற ஒரு போராளியை கொச்சப்படுத்துகிறீர்கள். நாங்கள் உங்களை விட்டு விடுவோமா? ஏதோ ஒரு திருட்டுத்தனமான ஒரு ஒரு தேர்தலை நடத்தி தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சியை கைப்பற்றியுள்ளீர்கள். நீங்கள் ஆட்சியை கைப்பற்றலாம், ஆனால் உங்களின் மனசாட்சி, உண்மையாக சொல்கிறேன், ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்களின் திட்டம் என்பது தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆட்சியை கைப்பற்றுவதும், திருட்டுத்தனமாக வாக்களித்து ஆட்சியை கைப்பற்றி இன்று ஆட்சியை நடத்துகிறீர்களே, இது உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? இது போன்று புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும், மனுஸ்மிருதியை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது உங்களின் திட்டம். தொடர்ந்து நீங்களும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் வாரிசாக வந்தவர்கள் நாங்கள் விட்டுவிடுவோமா? தொடர்ந்து நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு எல்லாம் ஒரு கடிவாளம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். பிஜேபி அரசே, இனி உங்களின் ஒரே நாடு ஒரே கொள்கை திட்டம் என்பதை கனவை கைவிடவில்லை என்றால் இன்று மக்கள் அதிகாரம் திருவண்ணாமலை ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். நாங்கள் அனைத்து சனநாயக அமைப்புகளும் ஒன்றிணைந்து தொடர்ந்து எங்களின் கண்டனத்தை தெரிவிப்பதோடு அடுத்த கட்டம் பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வர நாங்கள் கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்து நாங்கள் பிஜேபி அரசுக்கு கடுமையான பாடத்தை புகட்டுவோம் என்று சொல்லி எனக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.